Moong dal chillaன்னு சொல்லக்கூடிய பாசி பருப்பு தோசையை பச்சை வாசனை வராமல் ருசியாக எப்படி செய்யலான்றதாங்க இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வெயிட் லாஸ் பண்ணுறதுக்கும் சுகரை கண்ட்ரோலில் வச்சுக்கிறதுக்கும் அரிசி மாவில் செய்கிற தோசையை விட இந்த மாதிரி ப்ரோட்டீன் தோசை செஞ்சு சாப்பிட்டிங்கன்னா ரிசல்ட்டு நல்லாயிருக்கும். இதுக்கு நான் ஒரு கப் பாசி பயிரும் அதுக்கு கால் கப் உளுந்தை எடுத்து நாலு மணி நேரம் ஊற வச்சுருக்கேங்க. ஒரு சிலர் உளுந்து போட மாட்டீங்க, அதனால அது பச்சை வாசனை கண்டிப்பாக வரும். உளுந்து சேர்த்திங்கன்னா அந்த மாதிரி பச்சை வாசனைலாம் வராது. அப்போ தான் தோசையும் நல்லா வரும். பச்சை வாசனை வராமல் இருக்கிறதுக்கும் நமக்கு தோசை நல்லா டேஸ்ட்டாக வரணும், ருசியாக இருக்கணுன்றதுக்காக நான் ஒரு துண்டு இஞ்சியை நசுக்கி இது கூட சேர்த்துக்கிறேன்.
இது கூடவே காரத்துக்காக நான் பச்சை மிளகா சேர்த்துருக்கேங்க. உங்களுக்கு பச்சை மிளகா ஒத்துக்கலை அப்படின்னா நீங்கள் காஞ்ச மிளகா கூட யூஸ் பண்ணிக்கலாம். நான் இதில் ஒன்றரை பச்சை மிளகா சேர்த்துருக்கேன். நமக்கு டேஸ்ட்டுக்காக கொஞ்சம் சீரகம், அது கூடவே கொஞ்சம் பெருங்காயத்தூள் சேர்த்துக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இதை அரைக்கும் போதே லைட்டாக உப்பு போட்டு அரைச்சிக்கோங்க. அப்போ தான் அது நல்லா மாவு கூட மிக்ஸ் ஆகி டேஸ்ட்டு கொஞ்சம் எடுத்து கொடுக்கும். அதனால ஸோ இப்போ உப்பு போட்டுட்டு தண்ணி ரொம்ப ஊற்றிடாதீங்க. தண்ணி ரொம்ப ஊற்றுனீங்கன்னா மாவு ரொம்ப தண்ணி ஆகிடும், தோசை வராது. ஸோ நல்லா அரைஞ்சி வந்துடுச்சுங்க. ஸோ இதை நான் ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிக்கிறேன். உப்பு இப்போ நீங்கள் அரைக்கும் போது உப்பு கம்மியாக தான் போட்டோம். ஸோ இப்போ உப்பு டேஸ்ட் பண்ணி பார்த்துக்கோங்க. உப்பு கம்மியாக இருந்தால் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு இல்லைன்னா அப்புறம் தோசை நல்லா இருக்காது சாப்பிட்றதுக்கு. ஸோ உப்பு கரெக்டாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு.
மாவு கெட்டியாக இருந்தாலும் நீங்கள் கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி தோசை ஊற்றுற அளவுக்கு அந்த பதத்துக்கு எடுத்துகிட்டு வந்துடுங்க. இந்த ஸ்டேஜ்லேயே உப்பு தேவையானதையும் செக் பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, தோசை மாவு ரெடி. இதில் நீங்கள் ஆனியன்லாம் போட்டு ஆனியன் தோசையும் போட்டுக்கலாம், இல்லை ஊத்தாப்பம் ட்ரை பண்ணலாம், பொடி தோசை பண்ணலாம். எல்லா ரெசிபிஸ் எல்லா வெரைட்டிஸுமே நீங்கள் இந்த மாவில் ட்ரை பண்ணலாம். இதில் நான் தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் எண்ணெய் வெயிட் லாஸ்க்கு நல்லது, அதனால தேங்காய் எண்ணெய் ஆட் பண்ணியிருக்கேன். நீங்கள் எது வேணால் யூஸ் பண்ணிக்கலாம். இந்த தோசை வேகிறதுக்கு மட்டும் கொஞ்சம் டைம் எடுக்கும், அதனால நான் தட்டு போட்டு மூடியிருக்கேன். நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, தோசை ரெடி. இந்த தோசைக்கு நான் தேங்காய் சட்னி அரைச்சிருக்கேன். இந்த மாதிரி தோசைக்கெல்லாம் வந்து தேங்காய் சட்னி நல்லாவே டேஸ்ட்டாக இருக்கும், டேஸ்ட்டை இன்னும் நல்லா தூக்கி கொடுக்கும். அதனால நான் தேங்காய் சட்னி தான் யூஸ் பண்ணியிருக்கேன். அவ்வளோதாங்க, மூங் தால் சில்லான்னு சொல்கிற இந்த பாசிப்பருப்பு தோசை ரெடி. இது இப்போ நம்ம சாப்பிட வேண்டியது தான். நம்ம அரிசி மாவில் செஞ்சு தோசையை சாப்பிட்றதுக்கு பதிலாக இந்த மாதிரி தோசைலாம் ட்ரை பண்ணணும்னு வச்சுக்கோங்களேன், வெயிட் லாஸுக்கு நல்லாவே ஹெல்ப் பண்ணும். சுகர்லாம் கண்ட்ரோலில் வச்சுக்கணும்னு நினைக்கிறீங்கன்னா இது ரொம்பவே நல்ல ரெசிபி, இதை நீங்கள் ட்ரை பண்ணலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி ஹெல்த்தி ரெசிபிஸ் உங்களை வந்து சேரணும் அப்படின்னா PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். Thank you.